Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். பாமகவில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது நாள், அதாவது இரநூறு நாள் கிட்டேயே வரப்போகுது. இரநூறு நாளாக சண்டை இன்னும் தீர்ந்த பாடு இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ராமதாஸ் அவர்கள் அடம் பிடிக்கிறாப்புல, கட்சி என்னுடையது, நான் தான் வந்து சாகர வரைக்கும் நான் தான் இது இந்த கட்சிக்கு தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் விடாப்புடியாக வந்து இருக்கார். மகன் அதாவது அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு தோணிலேயே அவர் போக்கில் அவர் போயிட்டுருக்காரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாரு, என்னுடைய பக்கம் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. இந்த நிலையில் சேலம் மாவட்ட எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொறுப்பு வந்து பாமக வந்து கொடுத்துருக்காங்க. ராமதாஸ் அவர்களிடம் ஆசை பெற்று வந்த நிலையில் அன்புமணி உடனே ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாரு. இவருடைய பதவி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து சொல்றாரு. உடனே அன்புமணி அவர்கள் சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அருளும் வந்து ஒரு காட்டமாக வந்து ஒரு பதில் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அவர்களை பொறுப்பிலிருந்து ராமதாஸ் அவர்கள் வந்து நீக்கிறாரு. அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு, அவரெல்லாம் பொறுப்பிலிருந்து நீக்க முடியாது, அவரே தான் மறுபடியும் மாவட்ட செயலாளராக தொடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது, சாமி இவங்க வந்து இது சந்தி சிரிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஊரே பார்த்து சந்தி சிரிக்குதுன்னே சொல்லலாம். அந்த பாமகவை பார்த்து இப்போதைக்கு அப்பா மகன் பிரச்சனை ஸ்வீட் பிரச்சனையாக என்ன இதுன்னு சொல்லிட்டு தெரியல, எல்லாருக்குமே தெரியும். இந்த தேர்தல் நெருங்கும்போது, அதான் பல தேர்தல்களில் ஸ்வீட்டு பாக்ஸ் கொடுக்கும் பொழுது அன்புமணி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவார் போல இருக்குது, டாடிக்கு ஒரு வாய் கூட ஊட்டாமல் எடுத்துகிட்டு போயிடுவார் போல இருக்குது. இந்த நிலையில் ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை சுற்றி தான் வந்து இந்த தேர்தல் நடக்கணும், என்னுடைய தலைமையில் தான் வந்து தேர்தல் நடக்கணுன்ற மாதிரி. ஏன் அப்படின்னா இந்த முக்கிய ஸ்வீட் பாக்ஸ் எல்லாமே அவர்கிட்ட தான் போய் சேரும், இவருக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையில் நம்ம தெரிவிச்சுக்கலாம். இருந்தாலும் ஊரே சிரிக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா சண்டை போடுறது ஊரே சிரிக்கிற மாதிரி அவ்வளோ கேவலமாக வந்து எல்லாருமே நினைக்கிறாங்க. என்னடா இது மாறி மாறி இது மாதிரி இது பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்ன தான் ஆகும்? மக்களோட மனசு என்ன சொல்லுதுன்னா, இருக்கிற நிர்வாகிகள்லேருந்து முக்கிய நிர்வாகிகள் எம்எல்ஏக்கள் எல்லாரும் ராஜினாமா பண்ணிட்டு அப்பா மகனை மட்டும் தனியாக விட்டுறணும், அவங்க ரெண்டு பேரும் எதனா ஒன்று சண்டையை போட்டு ஒரு தீர்வு எடுத்துகிட்டு வரணுன்ற மாதிரி மக்கள் மனநிலை வந்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கிய ஒரு விஷயங்களையும் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. கலைஞர் மாதிரி சாவர வரைக்கும் நான் தான் இந்த கட்சிக்கு தலைவர், நீங்கள் வந்து ஒரு செயல் தலைவர் மாதிரி இருந்துக்குங்க, ஸ்டாலின் மாதிரி எந்த பேச்சும் பேசக்கூடாது, எந்த முடிவாக இருந்தாலும் என்னுடைய முடிவாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் இதுக்கெல்லாம் அசர் ஆள் மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து தெரியல.
நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி இன்னமும் வந்து அப்படி தான் வந்து இருக்கார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். டாடி வழி வேறு, மகன் வழி வேறு, அதாவது ராமதாஸ் ஐயா அவர்கள் வழி வேறு, அன்புமணி அவர்கள் வழி வேறு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டின் முழிக்கிறது முக்கிய அந்த நிர்வாகிகளும் பாவமாக இருக்கிற அந்த தொண்டர்களும் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லலாம். இதே போல் இவங்க சண்டை போட்டிருந்தா மாங்காய் சீசன் முடிய போது, ஏற்கனவே மாங்காய் சரியாக வியாபாரம் ஆகலான்னு சொல்லிட்டு எல்லா மாங்காய் வியாபாரிகளும் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த மாங்காவை கண்டுக்காமல் விட்டா அப்படின்னாலே அது தானாகவே அழுவி போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பிரச்சனை எப்போ தான் தீரும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகவே வந்து இருக்குது. வீட்டு பிரச்சனையாக இருந்ததை கட்சி பிரச்சனையாக்கி இப்போ கட்சி பிரச்சனையை இப்போது தொண்டர்களும் நிர்வாகிகள் பிரச்சனையில் வந்து நிற்கிது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த அப்பா மகன் பிரச்சனை தீரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே திமுக பக்கமும் அதிமுக பக்கமும் போயிட்டு சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா திமுகவே வந்து பார்த்தோன்னா அருள் எம்எல்ஏ அவர்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் அடிபட்டது. இதே போல் சண்டை போட்டிருந்தோம் அப்படின்னா அப்பா மகன் மட்டும்தான் அந்த பாமகவில் இருக்கணும், மொத்த பேரும் கூடாரமே காலியாகிடும், மறுபடியும் ஊரே சந்தி சிரிக்கும் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். இந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.